வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 10ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறது, மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்த நடக்குது அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 6ல் இருக்காரு. 6ல் இருக்காருன்னா 6ல் கிடையாது, அது பரிவர்த்தனையாக 8ல் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் எமோஷனல் ஸ்ட்ரெஸ்ஸஸ் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப பார்த்துக்கணும். அதீத பேராசைப்படாமல் இருந்தீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய். 2 மற்றும் 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 9ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள், கணவன் மனைவி ஒரு பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ தந்தை சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு. ஸோ 3 மற்றும் 6ஆம் அதிபதி குரு பரிவர்த்தனையில் 6ல் வரும்பொழுது வேலையில் நல்ல ஏற்றங்கள், புதிய ஒரு திட்டங்கள், புதிய ஒரு வழிமுறைகள்லாம் செய்வீங்க. ஸோ அதில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதி 5ல் இருக்குது. ஸோ 4ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது அவன் தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் வந்து ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது வருமானங்கள், வீடு, சொத்துக்கள் சார்ந்த விஷயம் நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா சிறப்பாக இருக்குது. சில பேர் வந்து லோன் வாங்கி ஏதாவது வண்டி வாங்கலாம், வீடு வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் அதிபதி. ஸோ 5ல் வந்து பார்த்திங்கன்னா சனி ஆட்சி பலத்தோடு இருந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது அது குரு வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுடைய வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களோட வளர்ச்சியெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறம் போது உங்களுக்கு 6ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து இப்போ 6லேயே வந்து ஆட்சி பலம் பண்ணும். வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 9ல் இருக்கும்போது ஒரு நிறைய பிரயாணங்கள், வியாபார ரீதியான ஒரு பிரயாணங்கள், கணவன் மனைவி கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களும் நிறைய ஏற்படுத்தும். தந்தை சார்ந்த உறவுகளால் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய 8ஆம் அதிபதி. ஸோ 8ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா அது பரிவர்த்தனை வந்து 8 வந்து சுக்கிரன் வந்து 8லேயே இருக்கிறதா தான் கணக்கு. ஸோ அதனால் பெண்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். 9ஆம் அதிபதியான புதன். ஸோ 9ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிற இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து இப்போது வந்து உங்களுக்கு 6ல் இருக்குங்க. ஸோ 6ல் இருக்கும்போது அது வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, நிறைய பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 10ஆம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன், நல்ல லாபங்கள், தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ 11ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5இல் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் ரொம்ப சிறப்பாகவும் நல்ல சந்தோஷமும் குதூகலமாகவும் இருக்கும். பட் இருந்தாலும் சனியும் சூரியன் முன்னாரும் சின்ன சின்ன வாக்குவாதங்களை தவிர்க்க முடியாதுங்க. ஸோ கொஞ்சம் கோபதாபங்கள் இருக்கத்தான் செய்யும். ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துலா லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தினா சூரியன் 11ஆம் அதிபதி வந்து 5இல் இருக்கும்போது குழந்தைகள் நல்ல சந்தோஷம் குதூகலங்கள் எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் சனியும் சூரியனும் ஒன்றாக இருக்கும்போது அப்பா மகன்கள் நடுவில் ஒரு நிறைய கிளாஷஸோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறமா 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து இப்போ 9இல் இருக்கும்போது திருமணமும் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்காக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். வெளிநாட்டில் இருக்கும் நல்ல வருமானங்கள் நிறைய ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு. ஸோ அது வந்து பரிவர்த்தனை 6லே இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், அதுவும் வேலை செய்கிற இடங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள், தொழில் வேலை செய்கிற இடமே வேறு வேலை கிடைச்சி சில பேர் மாறி போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 4ஆம் அதிபதி 5இல். ஸோ 4ஆம் அதிபதி 5இல் போது தாயார் சார்ந்த உறவுகளும் நல்லா சிறப்பாகவும் நல்ல ஏற்றமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் வந்து சனி வந்து இப்போ வந்து 6ஆம் இடத்துல இருக்கும் தாயோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதி, ஸோ 6ஆம் அதிபதியான குரு, 6ஆம் அதிபதி குரு வந்து 6லே ஆட்சி வரும்போது கொஞ்சம் வேலையில் நல்ல விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி வந்துருங்க. ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களே கொடுப்பார் அப்படின்னும் போது ராகு வந்து இப்போ வந்து 6ல் இருக்கார். 6ல் இருந்து இப்போது அவர் குருடைய சாரத்தில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், வேலையில் நிறைய சின்ன சின்ன எமோஷன்ஸ் இருந்தாலும் நல்ல ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலையில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வெளிநாடு பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். துலா லக்னமாக வந்து குரு தசாபுத்தியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் இருக்கிற மாதிரி இருந்தாலும் அவர் வந்து இப்போ 6ல் தான் இருக்கார். ஸோ 6ல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு, வேலையில் வந்து சின்ன சின்ன தலைவலிகள் இருந்தாலும் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் அதிபதி 4ல் இருக்கும், 4ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பு, புதிய சொத்துக்கள் வாங்குறது இல்லை ஒரு கடன் வாங்கி ஒரு வண்டி வாங்குறது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். லோன் போட்டு ஒரு வீடு வாங்கலாங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்கிறாங்க. ஸோ 5ல் இருக்கிற சனி வந்து 4ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது தாயார் சார்ந்த உறவுகள் நல்ல லாபங்கள், சொத்துக்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்தாங்க. புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் போது புதன் வந்து உங்களுக்கு வந்து 6ல் வந்து இருக்கார். 6லேருந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகளுக்காக நிறைய ஏற்றங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. துலா லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி வந்து கேது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12ல் இருக்கும்போது கொஞ்சம் பிரயாணங்கள் நிறைய பேர் கொள்வதற்கான ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய ஏற்படுத்தும். துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8இல் இருக்காருன்னு தான் அர்த்தம். ஏன்னா அது குரு வந்து பரிவர்த்தனை வந்து இருக்கும்போது அது 8க்கு வந்துடுது. ஸோ 8க்கு வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி என்ன, இது ஒரு கேல்குலேஷன்ஸ், அந்த கேல்குலேஷன் வந்து பர்ஃபெக்டாக அப்ளை பண்ணி நீங்கள் வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸை நோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 8இல் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸாக இருக்கும், ரொம்ப அதிகமான ஒரு எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். பட் அதெல்லாம் ரொம்ப பெருசாக பாதிக்காது. காரணம் என்ன, செவ்வாய் வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது ஒன்றும் பெரிய பாதிப்பில்லை, கண்டிப்பாக கொடுக்காது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2 5ஆம் அதிபதி. ஸோ 2 5ஆம் அதிபதியான குரு. ஸோ 2 5ஆம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7இல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கான பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் நிறைய கொடுத்துருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 3 4ஆம் அதிபதி. ஸோ 3 4ஆம் அதிபதியான சனி. சனி வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் அதிபதி 4இல் இருக்கும்போது தாயார் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பூர்வீகம் சம்மந்தமான விஷயம் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதியான குரு. ஸோ 5ஆம் அதிபதியான குரு வந்து பரிவர்த்தனை 5லேயே இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. குடும்பத்திற்கு வந்து ஒரு குதூகலம், சந்தோஷம் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 8இல் இருக்கும்போது வேலையில் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வேலையில் வந்து மேலே அதிகாரியோட ஒரு மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஸோ கடன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அதீதமான கடன்கள் நம்மளை டார்ச்சர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதி. ஸோ 7ஆம் அதிபதி வந்து பரிவர்த்தனை 7லேயே இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மற்றபடி 8ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5இல் இருக்கும்போது குழந்தைகளால் வந்து கொஞ்சம் மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கலைஞர்களுக்கு வந்து ஒரு எமோஷனான ஒரு சுச்சுவேஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்தது நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 9. ஸோ 9ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள், நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. பாதகஸ்தானமாக இருந்தாலும் பிரயாணங்களில் நல்ல லாபங்கள், தொழில் ரீதியான விஷயம், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து இப்போது சூரியன் என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியாக இருந்து அவர் 4இல் இருக்கும்போது சிறப்பான பலன், தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். பட் இருந்தாலும் சூரியனும் சனியும் ஒன்றா இருக்கிறனால கொஞ்சம் எமோஷன்ஸையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கொடுப்பார். அது வந்து மறுக்கவே முடியாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 11ஆம் அதிபதியான புதன் வந்து 5இல் இருக்கும்போது குழந்தைகளாக ஒரு எமோஷன்ஸும் ஸ்ட்ரெஸ்ஸஸும் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் குழந்தைகள் மூலமாக கிடையாது, கண்டிப்பாக இல்லை. ஏன்னா வந்து 8ஆம் அதிபதியாக இருந்து 11 இருக்கும்போது 11 வரும்போது தான் நமக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். இப்போ எமோஷன்ஸ் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் என்னங்க, 12ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 7 இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன்கள். விருச்சிக லக்னமாக வந்து சூரிய தசாபதி அந்த நடக்கும். சூரியன் 10ஆம் அதிபதியாக இருந்து இப்போ 4இல் இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள் ஏற்படுறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல தொழில் வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக வந்து சந்திர தசாபதி. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் பாதக ஸ்தானத்தில் தான் தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அற்புதமாக கொடுக்குது.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி இருந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருந்து ஒரு 8இல் இருக்கும்போது வேலை கடன் சம்பந்தமான விஷயம் மன உளைச்சல்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இருக்கிறதுனால பட் பெரிய பாதிப்புகள் வர காரணம் என்னென்னா செவ்வாய் வந்து குருடைய சாரதமாக அது 7இல் இருக்கும்போது அது கொஞ்சம் நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருப்பாங்க. அதனால் எந்த வித ப்ராப்ளமும் கிடையாது. விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5இல் இருக்கார். 5இல் இருக்கார் ராகு வந்து இப்போது வந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள், குழந்தைகளோட சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்கான நீங்கள் மெனக்கட்டிங்கன்னா அது கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் விருச்சிக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி வந்தாங்க. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ல் இருக்கிறாங்க. 3ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது தாயார் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் செலவு இருக்கிறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்தாங்க. புதன் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதியாக இருந்தது 5இல் இருக்கும்போது குழந்தைகளோட நிறைய வாக்குவாதங்கள், ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக வந்து கேது தசாபுத்தி, கேது வந்து 11இல் இருக்கும்போது சிறப்பான பலன். வீடுகள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது லிட்டிகேஷன் அது கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் 7ஆம் அதிபதியாக இருந்து அது வந்து பரிவர்த்தனை 7லேயே இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, அதுக்கான விஷயங்கள்லாம் வந்து சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். ஸோ இதுவரை பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா எது ப்ளஸ் எது மைனஸ் நோட் பண்ணி அதை அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக இருக்குங்க. ஸோ அப்ளை பண்ணி பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது ஒரு லோன் சம்மந்தமான விஷயங்கள் கைக்கூடி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா. அதுவும் பரிவர்த்தனையில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா தாயார் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நிலபுலங்கள் இதெல்லாம் வந்து வாங்குவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. மற்றபடி வந்து 2ஆம் அதிபதி 3இல் இருக்கும், சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. பட் இருந்தாலும் இந்த 2-3 நாளே வந்து நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, நம்மளை நோட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதியான குரு. ஸோ 4ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை அங்கே இருக்கும்போது தாயாருடைய விஷயங்கள் வந்து இருந்த ஒரு கருத்து பேதங்கள், ஒரு சண்டை சச்சரவுலாம் தீர்வு காண்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தாயாரோட உடல்நிலையிலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேறி வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு 5ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்கும்போது குழந்தைகளோட விஷயங்கள் அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, குழந்தைகள் வந்து மேம்பாட்டுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ குழந்தைகளுக்காக சில நேரங்கள் வந்து சின்னதாக கடன் வாங்குறமான விஷயங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து 6ஆம் அதிபதி சுக்கிரன், அது பரிவர்த்தனை 6லேயே இருக்கும்போது நல்ல லாபங்கள். ஸோ கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, நல்ல ரொட்டேஷன் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதியான புதன். 7ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் நீச்சமாக இருக்கனால கொஞ்சம் வந்து மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். கணவன் மனைவியினோட சின்ன சின்ன ஒரு தர்க்கங்கள், அதனால் ஒரு அவமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. 8ஆம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா திங்கள் செவ்வாயில் சின்ன சின்ன மன உளைச்சல் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் இருந்தாலும் கொஞ்சம் தியானம், மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 9ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 10ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா 4இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வந்து சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பட் அவமானங்கள் பெரிய வெற்றியாக மாறும், அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் ஒரு பாதகாதிபதி நீச்சமாகும்போது எதிராளிகள் வந்து நம்மளை வந்து கொஞ்சம் கிண்டல் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் அதிபதி. ஸோ 11இல் உள்ள சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து நான் 6இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள் வரதுக்கான, ஏன்னா பரிவர்த்தனையில் வந்து சுக்கிரன் வந்து அது 6க்கு வந்துடும். ஸோ நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன். தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபதி சூரியன் வந்து 9ஆம் அதிபதி 3இலிருந்து நிறைய பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரோட சண்டை போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் மட்டும் இல்லாமல் சந்தேகங்கள் வரும். ஸோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தனுசு லக்னமாக இருந்து சந்திர தசாபதினா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா திங்கள் செவ்வாயில் வந்து சின்ன மன உளைச்சல் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே ஓரளவு கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி வந்து செவ்வாய் வந்து 12ஆம் அதிபதி மற்றும் 5ஆம் அதிபதியாக இருந்த ஒரு 7இல் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணங்கள் மேற்கொள்வது, குழந்தைகளுக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படும். மற்றபடி வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ தனுசு லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு 4ல் இருந்து அவர் வந்து இப்போ குருடைய சாரத்தில் போகும்போது நல்ல சிறப்பான பலன்கள், நிறைய ஆன்மீக சுற்றுலா மற்றும் பெரிய வீடு கட்டலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், மற்றபடி வண்டி வாகனம் வாங்கணுங்கிற எண்ணங்களும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபதி வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா 4 சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபம், நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபதி வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் அதிபதி வந்து 3இல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது கொஞ்சம் எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து நீச்சமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களும் சரி, கணவன் மனைவியினோடையும் சின்ன சின்ன அவமானங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் ஏன்னா நீச்சமாகவும் நீச்ச பங்கமானாலும் அது லாபங்கள் கொடுத்தாலும் சின்ன அவமானங்களை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது 10இலிருந்து அது வந்து கிட்டத்தட்ட 4ஆம் இடத்தை பார்க்கும்போது வீடு சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் லோன்ஸு, கொஞ்சம் கடன் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து 4இல் வந்து உச்சமாக இருக்கார். ஸோ உச்சமாக இருக்கிறது கூட மேட்டர் கிடையாது. அது வந்து பரிவர்த்தனையில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், கேட்ட இடத்துல காசு கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். நோய்வாய்ப்பட்டவர்கள் நோயிலிருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இது ஒரு கேல்குலேஷன். ஸோ இது வந்து என்ன ப்ளஸ் இருக்கோ மைனஸ் இருக்கோ நோட் பண்ணி வச்சு நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது பரிகாரங்கள் யாருக்கெல்லாம் பலிக்கும் பலிக்காது. ஸோ இதை வந்து மேஜராக வந்து எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். ஸோ ஏன்னா எல்லோருமே வந்து கண்மூடித்தனமாக இந்த பரிகாரம் பண்ணுங்கள் அந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பரிகாரம் பண்ணால் என்ன மாதிரி நடக்கும், ஸோ பரிகாரம் பண்ணாமல் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது, ஸோ இதை பற்றி தான் வந்து இந்த டிப் ஆஃப் the வீக்கில் சொல்ல போகிறோம். ஸோ பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதகஸ்தானத்தும் ஒரு பாதகாதிபதியாகவோ ஒரு பாதகஸ்தானத்துலேயோ வந்து அந்த பரிகார கிரகங்கள் இருந்ததுன்னு, இப்போ உதாரணமாக ஒரு 7 வந்து ஒரு பரிகாரம் பண்ணுறோம்னா அங்கே வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாகவோ பாதகமாகவோ இருந்ததுன்னா அந்த பரிகாரங்கள் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக எடுக்காது. நம்பர் 1. ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா அஷ்டமாதிபதியோட தொடர்பு. எந்த பரிகாரத்துக்கும் இப்போ சப்போஸ் வந்து ஒரு 7ஆம் இடத்துக்கு வந்து ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க, அந்த 7 வந்து அஷ்டமாதிபதி இருக்காருன்னா அந்த 7க்குரிய அந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த பரிகாரம் பலிக்காது. இன்னும் கேட்டிங்கன்னா அந்த பிரச்சனைகள் அதிகமாகுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கிரகம் என்னென்னா செவ்வாய். செவ்வாயுடைய பார்வையோ செவ்வாயுடைய சேர்க்கையோ செவ்வாயுடைய விஷயங்கள் வந்து இணைவு இருக்கிற பரிகாரங்கள் வந்து கண்டிப்பாக பலிக்கவே பலிக்காது. காரணம் என்னென்னா காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி, அதை 8ஆம் அதிபதியாக இருந்து அவருடைய பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இருக்கிற பரிகாரங்கள் வந்து நமக்கு வந்து ஒர்க்கே ஆகாது. அது ரொம்ப நெகட்டிவிட்டியான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் காலபுருஷன் அஷ்டமாதிபதியாக இருக்கிற செவ்வாய் வந்து கனெக்டிவிட்டியில் எந்த பரிகாரம் பண்ணாலும் அது நடக்கவே நடக்காது. இன்னொன்று, அந்த பரிகாரம் பண்ணுற நாள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திரங்களோ அந்த கிரக சேர்க்கைகளோ அந்த பரிகார ராசிக்கு இருக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அது வந்து மேஜராக பார்க்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பரிகாரங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகிறது வந்து திதி சூனியங்கள். சில திதி சூனிய நாட்களில் இவங்களுக்கு திதி சூனியம் இருக்கிற ராசிகளில் வந்து ஒரு லக்னமோ சந்திரனோ போகிற அந்த காலகட்டங்களில் நம்ம அந்த பரிகாரங்கள் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த பரிகாரம் வேலை செய்யாது. ஸோ அதனால் வந்து இதை வந்து கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. எந்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது வந்து நம்ம ஏன் இது பலிக்காது, அப்போ நான் வந்து வெளியில் வரவே முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. பட் வர முடியாதுன்னு இல்லை, பட் இது வந்து அனுபவிச்சு கழிக்க வேண்டிய கர்மாங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சிலதுக்கு பரிகாரம் இல்லை, 70% விஷயங்களுக்கு வந்து பரிகாரம் கிடையாது. ஏன்னா வந்து எப்படியாச்சும் இந்த கனெக்டிவிட்டியில் வந்து உட்காந்துரும், ஓகேங்களா. ஸோ அந்த அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது என்னை பொறுத்தவரை ஒரு பிரார்த்தனை. ஸோ இறைவன்ட்டு வந்து பிரார்த்தனை பண்ணலாம். ஸோ மனதார வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணி மற்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறதோ மனதார வந்து ஒரு இறைவனுக்கு வந்து ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான ரிலீஃப் அந்த விஷயத்தில் தான் கிடைக்க முடியும். நான் பரிகாரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெடிசன் எடுக்கிற மாதிரி. ஸோ அந்த மெடிசன் எடுத்திங்கன்னா என்ன ஆகும், அது சைடு எஃபெக்ட் கொடுக்கும்ன்றதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா இந்த பரிகாரம் ஒர்க் ஆகாது. அதே இந்த பிரார்த்தனைகள் வந்து இறைவன், ஸோ இறைவன்கிட்ட வந்து நம்ம முழுசாக ஒப்படைச்சு நம்ம வந்து இறைவனை சரணாகதி அடைஞ்சு எனக்கு வந்து நல்ல வழி காட்டுங்கிறத வந்து நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு வழி கிடைக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ எல்லோருக்குமே வந்து அது ஒரு என்ன சொல்கிறது, இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னை பொறுத்தவரை நான் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறதுன்னா பிரார்த்தனை தான் சொல்லுவேன். பரிகாரத்தை விட நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ண பண்ண அதுக்கான தீர்வு வந்து நம்ம கூட வந்து கூடவே வந்து ஒருத்தன் வந்து நமக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்கறதான் நம்ம வந்து கண்ணெதிர்க்க பார்க்க முடியும். ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். பரிகாரம் இருக்குது, சிம்பிளான நிறைய சின்ன சின்ன பரிகாரங்கள் இருந்தாலும் இந்த தொடர்பு அஷ்டமாதிபதி 8ஆம் அதிபதி தொடர்பு இருந்தால் அந்த பரிகாரம் வேலை செய்யாது. திதி சூனியம் கனெக்டிவிட்டியான அது உங்களுக்கு திதி சூனிய ராசிகளில் நீங்கள் பரிகாரம் பண்ணும்போது அந்த பரிகாரங்கள் பலிக்காது. ஸோ அதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா நமக்கு வந்து ஒரு பிரார்த்தனை அவசியம். டெய்லி வந்து நான் தான் சொல்லுவேன், நீங்கள் வந்து 3 வேளை சாப்பாடு, ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ இது மாதிரி மனதார இறைவனை வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.